என் பேர் காவியா. நாங்கள் வெல்லம்பட்டி கிராமத்தில் இருக்கோம். இந்த மாதிரி எக்ஸாம் எங்களுக்கு வைக்கிறாங்க. ஃபீஸ் கட்ட முடியல, உள்ள அலோவ் பண்ணலை. அப்போ சார் கிட்ட போய் நான் ஹெல்ப் கேட்டேன். சார் அப்போ உடனே காலேஜ்க்கு ஃபோன் பண்ணி ஃபர்ஸ்ட் என்ன எக்ஸாம் அலோவ் பண்ண இது பண்ணாங்க. லேப்டாப் பிளேஸ்மெண்ட் கிளாஸ் ஆரம்பிக்கிறனால லேப்டாப் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். சார் இப்போ உடனே எங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி சார்.